வணக்கம். டிடி தமிழ் பிரைம் டைம் செய்திகளுக்காக சங்கர். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆழ்கடல் மீன்பிடிப்பு, கடல் பொருட்கள் ஏற்றுமதி ஆகியவற்றை ஊக்குவிப்பது குறித்து பிரதமர் narendramodi தில்லியில் இன்று முக்கிய ஆய்வு. பாகிஸ்தானிடம் உள்ள அணு ஆயுதங்களின் பாதுகாப்பு குறித்து அமைச்சர் ராஜ்நாத் சிங் கேள்வி. சர்வதேச அணுசக்தி முகமையின் கண்காணிப்பின் கீழ் கொண்டுவர வலியுறுத்தல். இந்தியா பாகிஸ்தானிடையே மூன்றாம் தரப்பு மத்தியஸ்தம் செய்ய இடமில்லை. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் திட்டவட்டம். 21 நாள் நக்சல் ஒழிப்பு நடவடிக்கையில் காயமடைந்த துணை ராணுவப்படை வீரர்களை சந்தித்து நலம் விசாரித்தார் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா. காஷ்மீருக்கான விமான போக்குவரத்து மீண்டும் சீரடைந்தது. அமைச்சர் ராம்மோகன் நாயுடு தகவல். உதகை தாவரவியல் பூங்காவில் 127வது மலர் கண்காட்சி தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். ஆன்மீகம், மொழி, பண்பாடு, கலாச்சார ரீதியாக வாழும் படுகர் இன மக்கள் ஆரோக்கியமாக வாழ வாழ்த்து. படுகர் தினத்தையொட்டி மத்திய இணையமைச்சர் எல். முருகன் பதிவு. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கத்தார் பயணம். விமான போக்குவரத்து, எரிசக்தி துறைகளில் 1,20,000 கோடி டாலர் ஒப்பந்தம் கையெழுத்து. கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகள் 158 பதக்கங்களுடன் மகாராஷ்டிரா முதலிடம். 65 பதக்கங்களுடன் 6ஆம் இடம் பிடித்தது தமிழ்நாடு.
ஈரோடு, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் உட்பட 7 மாவட்டங்களில் நாளை கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். விரிவான செய்திகள். ஆழ்கடல் மீன்பிடிப்பு, கடல் பொருட்கள் ஏற்றுமதி ஆகியவற்றை ஊக்குவிப்பது குறித்து பிரதமர் narendramodi இன்று முக்கிய ஆய்வு மேற்கொண்டார். மத்திய மீன்வளத்துறை அமைச்சர் ராஜீவ் ரஞ்சன் சிங், இணையமைச்சர் மற்றும் அதிகாரிகள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். ஆழ்கடல் மீன்பிடிப்பு, கடல் பொருட்கள் ஏற்றுமதி ஆகியவற்றை ஊக்குவிப்பதற்கான அம்சங்கள் குறித்து இக்கூட்டத்தில் ஆலோசனை நடத்தப்பட்டது. கிராமப்புற வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவது மட்டுமல்லாமல் நாட்டின் பொருளாதாரத்திலும் மீன்வளத்துறை முக்கிய பங்காற்றுவது குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானிடம் உள்ள அணு ஆயுதங்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாக இருப்பதால் அவற்றை சர்வதேச அணுசக்தி முகமையின் கண்காணிப்பின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்று பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் வலியுறுத்தியுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பிறகு முதன்முறையாக ஜம்மு காஷ்மீருக்கு அவர் பயணம் மேற்கொண்டார். இந்த பயணத்தின் ஒரு பகுதியாக ஸ்ரீநகரில் உள்ள பாதாமி பாக் கண்டோன்மெண்ட் ராணுவ வீரர்களோடு அவர் கலந்துரையாடினார். அப்போது பாகிஸ்தான் தீவிரவாத முகாம்கள் மீது ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் வாயிலாக இந்தியா பதிலடி கொடுத்ததை அவர் நினைவு கூர்ந்தார். இந்த நடவடிக்கைக்கு துணை நின்ற படை வீரர்களின் துணிச்சல், உறுதிப்பாடு ஆகியவை குறித்து பெருமிதம் கொள்வதாகவும் அவர் குறிப்பிட்டார். பொறுப்பற்ற முறையில் பாகிஸ்தான் இந்தியாவை மிரட்டியதை உலக நாடுகள் கண்கூடாக கண்டதாக ராஜ்நாத் சிங் குறிப்பிட்டார். தீவிரவாதமும் பேச்சுவார்த்தையும் ஒன்றாக கைகோர்த்து செல்ல இயலாது என்று கூறிய அவர், தீவிரவாதம் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பற்றி மட்டுமே பாகிஸ்தானோடு இனி பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்றார்.
सबसे पहले आतंकवाद और आतंकवादियों से लड़ते हुए हमारे जिन बहादुर जवानों ने अपनी शहादत दी है, उनकी शहादत को मैं नमन करता हूं, उनकी मैं स्मृति को नमन करता हूं। और साथ ही पहलगाम में जो निर्दोष नागरिक आतंकवादियों के द्वारा मारे गए हैं, उनकी भी स्मृति को मैं नमन करता हूं। मैं हमारे घायल सैनिकों के साहस को भी नमन करता हूं और ईश्वर से यह प्रार्थना करता हूं कि वह जल्द से जल्द स्वस्थ हो जाएं।
இந்நிகழ்ச்சியில் ஜம்மு காஷ்மீர் துணைநிலை ஆளுநர் மனோஜ் சின்ஹா, முதலமைச்சர் உமர் அப்துல்லா, ராணுவ தலைமை தளபதி உபேந்திர திவேதி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இந்தியா பாகிஸ்தான் இடையே மூன்றாம் தரப்பு மத்தியஸ்தம் செய்ய இடமில்லை என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். தில்லியில் ஹாண்டுராஸ் தூதரகத்தை திறந்து வைத்து உரை நிகழ்த்திய அவர், கடந்த 3 தசாப்தங்களாக இரு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தக நடவடிக்கைகள் படிப்படியாக மேம்பட்டு வருவதாக கூறினார். வர்த்தகம், முதலீடு, தொழில்நுட்பம் ஆகியவற்றில் இருதரப்பும் ஒத்துழைப்புடன் செயல்பட்டு வருவதாக அவர் கூறினார். இருதரப்பு வர்த்தகம் இன்றைக்கு $300 மில்லியன் அளவுக்கு மேல் அதிகரித்திருப்பதாக குறிப்பிட்ட ஜெய்சங்கர், காஃபி, மரம் சார்ந்த பொருட்கள், தோல் பொருட்கள் ஆகியவை அந்நாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படுவதாக கூறினார். பஹல்ஹாம் தீவிரவாத தாக்குதலுக்கு ஹாண்டுராஸ் அரசு கண்டனம் தெரிவித்ததற்கு ஜெய்சங்கர் பாராட்டு தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலம் தீவிரவாதிகளின் உள்கட்டமைப்பை அழிக்கும் இலக்கை இந்தியா வெற்றிகரமாக அடைந்திருப்பதாக கூறினார். பாகிஸ்தானோடு இனி பேச்சுவார்த்தை என்றால் அது தீவிரவாதத்தை பற்றியதாக மட்டுமே இருக்கும் என்றும், பாகிஸ்தான் தீவிரவாதிகளை ஒப்படைத்துவிட்டு தீவிரவாத முகாம்களை மூட வேண்டும் என்றும் ஜெய்சங்கர் குறிப்பிட்டார். எல்லை தாண்டிய தீவிரவாதத்தை பாகிஸ்தான் நிறுத்திக் கொள்ளாத வரை சிந்து நதிநீர் ஒப்பந்தம் ரத்து தொடரும் என்று அவர் தெரிவித்தார்.
Our relations, our dealings with them will be bilateral and strictly bilateral. That is a national consensus for many years, and there is absolutely no change in that consensus that dealings with Pakistan will be bilateral. Talks with Pakistan. I think the Prime Minister made it very clear that the only talks with Pakistan will be on terror. That Pakistan has a list of terrorists who need to be handed over. They have to shut down the terrorist infrastructure. They know what to do.
21 நாள் நக்சல் ஒழிப்பு நடவடிக்கையில் காயமடைந்த துணை ராணுவப்படை வீரர்களை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேரில் சந்தித்து நலம் விசாரித்தார். சத்தீஸ்கர் தெலுங்கானா மாநில எல்லையில் உள்ள கரேகுட்டா மலைப்பகுதியில் 21 நாள் நக்சல் ஒழிப்பு நடவடிக்கையை துணை ராணுவ படை வீரர்கள் மேற்கொண்டனர். இதில் பெண் நக்சலைட்கள் உட்பட 31 நக்சலைட்டுகள் கொல்லப்பட்டனர். இந்த நடவடிக்கையின் போது காயமடைந்த துணை ராணுவ படை வீரர்கள் தில்லியில் உள்ள எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இவர்களை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, சத்தீஸ்கர் மாநில துணை அமைச்சர் விஜய் சர்மா ஆகியோர் இன்று நேரில் சந்தித்து உடல்நலம் விசாரித்தனர். ஜம்மு காஷ்மீரில் விமான போக்குவரத்து முழுவதுமாக சீரடைந்துள்ளதாக மத்திய சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு தெரிவித்துள்ளார். ஸ்ரீநகரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஸ்ரீநகரை இணைக்கும் அனைத்து விமானங்களும் இன்று முதல் மீண்டும் இயக்கப்படுவதாக கூறினார். ஜம்மு காஷ்மீரில் சுற்றுலாவை ஊக்குவிக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் மத்திய அரசு மேற்கொள்ளும் என்று உறுதியளித்த அவர், பஹல்காம் தாக்குதல் காரணமாக பாதுகாப்பு கருதி ஸ்ரீநகர் விமான நிலையம் மூடப்பட்டதாகவும் 3 வாரங்களுக்கு பிறகு தற்போது மீண்டும் போக்குவரத்து துவங்கி இருப்பதாகவும் ராம்மோகன் கூறினார். நாடு முழுவதிலும் இருந்து காஷ்மீருக்கு பாதுகாப்பாக பயணம் மேற்கொள்ளலாம் என்றும் அவர் தெரிவித்தார்.
வக்ஃப் வாரிய சட்ட திருத்தத்துக்கு எதிராக தொடரப்பட்டுள்ள மனுக்கள் மீதான விசாரணை வரும் 20ஆம் தேதி நடைபெறும் என்று உச்சநீதிமன்றம் அறிவித்துள்ளது. வக்ஃப் வாரிய சட்டத்தில் மத்திய அரசு சில திருத்தங்களை மேற்கொண்டது. நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட இந்த சட்ட மசோதா குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்கு பிறகு சட்டமாக அமலுக்கு வந்துள்ளது. இந்த சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அமர்வில் விசாரிக்கப்பட்டு வந்த இவ்வழக்கு அவர் ஓய்வு பெற்றதை அடுத்து புதிய தலைமை நீதிபதி BR Gavai தலைமையிலான அமர்வுக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கினில் கடந்த மாதம் 25ஆம் தேதி மத்திய அரசின் சார்பில் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கடல் நீரை குடிநீராக்கும் சுத்திகரிப்பு பணிக்காக DRDO சார்பில் மிக மெல்லிய வடிகட்டி உருவாக்கப்பட்டுள்ளது உள்ளிட்ட தேசிய செய்திகள் சிலவற்றை தற்போது காண்போம்.
மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் புதிய தலைவராக அஜய்குமார் பதவியேற்றுக் கொண்டார். அவருக்கு ஆணையத்தின் மூத்த உறுப்பினர் ராஜ் சுக்லா பதவி பிரமாணம் செய்து வைத்தார். 1985ஆம் ஆண்டு கேரள பிரிவு IAS அதிகாரியான அஜய்குமார் 2019ஆம் ஆண்டு முதல் 2022ஆம் ஆண்டு வரை பாதுகாப்புத்துறையின் செயலாளராக பணியாற்றியவராவார். கடல் நீரை குடிநீராக்கும் சுத்திகரிப்பு பணிக்காக பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு சார்பில் மிக மெல்லிய வடிகட்டி உருவாக்கப்பட்டுள்ளது. கான்பூரில் உள்ள DRDO ஆய்வகமான பாதுகாப்பு பொருட்கள் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் இந்த அமைப்பை உருவாக்கியுள்ளது. இந்திய கடலோர காவல் படையின் கப்பல்களில் இடம்பெற்றுள்ள கடல்நீர் சுத்திகரிப்பு கருவிகளுக்கு இந்த புதிய வடிகட்டி பெரிதும் பயனளிக்கும். மணிப்பூர் மாநிலத்தின் இந்திய மியான்மர் எல்லையில் பயங்கரவாதிகள் 10 பேர் பாதுகாப்பு படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இந்திய மியான்மர் எல்லையில் பயங்கரவாதிகள் நடமாட்டம் இருப்பதாக உளவுத்துறைக்கு தகவல் வந்ததை அடுத்து நேற்றிரவு ராணுவத்தினரும் அசாம் ரைபிள்ஸ் படையினரும் தீவிர தேடுதல் வேட்டை நடத்தினர். அப்போது மணிப்பூர் மாநிலம் சண்டல் மாவட்டத்தின் நியூ சம்டால் கிராமம் அருகே பயங்கரவாதிகளுடன் துப்பாக்கிச் சண்டை நடத்தினர். இதில் பயங்கரவாதிகள் 10 பேர் கொல்லப்பட்டனர். ஜம்மு காஷ்மீரின் அவந்திபோராவில் பாதுகாப்பு படைகள் நடத்திய என்கவுண்டரில் பயங்கரவாதி ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த தாக்குதல் குறித்து பதிவிட்டுள்ள ஜம்மு காஷ்மீர் காவல்துறை மற்றும் பாதுகாப்பு படையினர் தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டு வருவதாகவும் இதனால் அந்த பகுதி முழுவதும் பாதுகாப்பு படைகளின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. பஹல்காம் தாக்குதலில் ஈடுபட்டதாக கூறப்படும் TRF எனப்படும் த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் அமைப்பை பயங்கரவாத அமைப்பாக அறிவிக்க ஐநா பாதுகாப்பு கவுன்சிலிடம் இந்தியா வலியுறுத்தியுள்ளது. நியூயார்க் சென்றுள்ள இந்திய தொழில்நுட்ப குழு ஐநாவின் கண்காணிப்பு குழு மற்றும் பிற நட்பு நாடுகளுடன் சந்திப்பை நடத்தியது. இந்த சந்திப்பின் போது கடந்த காலங்களில் பாகிஸ்தானில் இருந்து செயல்படும் பயங்கரவாத அமைப்புகளை பற்றி இந்தியாவின் நிலைப்பாட்டை எடுத்துரைத்த அந்த குழு பகல்காம் தாக்குதலுக்கு பொறுப்பேற்றிருக்கும் லஷ்கர் இ தொய்பாவின் முன்கள அமைப்பான TRF பட்டியலிடப்பட்ட பயங்கரவாத அமைப்பாக அறிவிக்க வலியுறுத்தியுள்ளது. லக்னோவில் இன்று ஓடும் பேருந்தில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் 2 குழந்தைகள் உட்பட குறைந்தது 5 பேர் உயிரிழந்தனர். பீகாரில் இருந்து தில்லிக்கு சென்று கொண்டிருந்த ஸ்லீப்பர் பேருந்து லக்னோவில் உள்ள மோகன்லால்கஞ்ச் அருகே உள்ள கிசான் பாதையில் திடீரென தீப்பிடித்தது. தீ விபத்துக்கான சரியான காரணம் குறித்து விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
பேரறிஞர் ராஜாஜியை போல, அண்ணாவை போல, நுணுக்கமான ராஜதந்திரியான எம்ஜிஆரை போல எந்த அளவிற்கு சிந்தனை சிறப்பு, ராஜதந்திர சிறப்பு அதிகமிக்கவர் எடப்பாடி என்பதை எடுத்து காட்டுகிற முடிவுதான் இப்போது ஏற்பட்டிருக்கிற கூட்டணி.
சரி.
டெல்லி யாரு ஆட்சி யாராக இருந்தாலும் சரி, அவர்களோடு நாம் நல்லுறவு வைக்க வேண்டாமா? தமிழ்நாட்டு வளர்ச்சி முதல் வளர்ச்சி, ஏழைகளின் ஏற்றம் முதல் முதல், விவசாயத்தில் ஏற்படக்கூடிய மறுமலர்ச்சி மிக அவசியம். இதுக்கெல்லாம் தனிப்பட்ட முறையிலே மக்கள் மத்தியிலே அதிகமான செல்வாக்குடைய சின்னம் இரட்டை இலை சின்னம். அதிகப்படியாக மக்கள் உள்ளத்திலே வெறுப்பை பெற்றிருக்கிற சின்னம் இன்றைய நிலையிலே உதயசூரியன் சின்னம்.
செய்திகள் தொடர்கின்றன. அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கான சட்ட போராட்டத்தில் பாஜக அல்லாத மாநில அரசுகளும் அரசியல் கட்சித் தலைவர்களும் இணைய வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், மசோதாக்கள் மீது குடியரசுத் தலைவர் மற்றும் ஆளுநர்கள் நடவடிக்கை எடுக்க காலக்கெடு விதிக்க முடியும் என்பது குறித்து உச்சநீதிமன்றத்திடம் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு விளக்கம் கோரியிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். உதகையில் 127வது மலர் கண்காட்சியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். கோடை காலத்தில் நீலகிரியின் அழகினை கண்டு ரசிக்க வருகை தரக்கூடிய லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகளை உற்சாகப்படுத்தும் வகையில் தோட்டத்துறை சார்பில் பல்வேறு கண்காட்சிகள் ஆண்டுதோறும் நடத்தப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் உதகையில் மலர் கண்காட்சி இன்று தொடங்கியுள்ளது. அரசு தாவரவியல் பூங்காவில் மலர் கண்காட்சியை தொடங்கி வைத்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அங்குள்ள மலர் அலங்காரங்களை பார்வையிட்டார். 127வது மலர் கண்காட்சியின் சிறப்பம்சமாக பண்டைய தமிழ் அரசர்களின் வாழ்வியல் முறைகளை வெளிக்காட்டும் வகையில் இந்த ஆண்டு 70 அடி நீளம் 20 அடி உயரம் கொண்ட பிரம்மாண்டமான அரண்மனை 1,30,000 மலர்களால் அமைக்கப்பட்டுள்ளது.
பூங்காவின் பல்வேறு பகுதிகளில் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பீரங்கி, யானை, சிம்மாசனம், ஊஞ்சல், இசைக்கருவிகள், புலி போன்ற வடிவமைப்புகள் பார்வையாளர்களை கவரும் வகையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam, Tamil வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன், நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். படுகர் தினத்தை முன்னிட்டு மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், நீலகிரி மாவட்ட பகுதிகளில் பெரும்பான்மையாக வசித்து வரும் படுகர் இன மக்களுக்கு அவர்கள் விமர்சையாக கொண்டாடும் படுகர் தின வாழ்த்துக்களை தெரிவிப்பதாக தெரிவித்துள்ளார். ஆன்மீகம், மொழி, பண்பாடு, கலாச்சாரம் ரீதியாக வாழக்கூடிய மக்கள் தங்களது அன்பார்ந்த பண்போடு தொடர்ந்து சமூகத்தில் ஆரோக்கியமாக வாழ்ந்திட வேண்டி வாழ்த்துவதாகவும் இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். மேலும் இந்த வாழ்த்துச் செய்தியில் பல்வேறு அரசு மற்றும் அரசியல் பணிகளுக்காக நீலகிரி மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்த போது படுகர் சமுதாய மக்களோடு எடுத்துக்கொண்ட புகைப்படங்களையும் அவர் பகிர்ந்துள்ளார். இதேபோல் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், நீலகிரி மாவட்டம் உட்பட உலகின் பல பகுதிகளில் பரவலாக வசித்து வரும் படுகர் இன மக்களின் கலாச்சாரமும் பாரம்பரியமும் பாரதத்தின் அடையாளங்களில் ஒன்றாக உள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் இப்பண்பாடு மென்மேலும் தழைக்க வேண்டும் என்றும் அதன் சிறப்பு அடுத்த தலைமுறையினருக்கும் தொடரட்டும் என்றும் அவர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். பாஜகவின் மூவர்ண கொடியாத்திரை கட்டுப்பாடுடன் அமைதியான முறையில் நடைபெறும் என்று அக்கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். திருச்சியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இன்று நடைபெறும் பேரணியில் கட்சி பாகுபாடு இன்றி அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். பாஜக கொடியை எங்கேயும் கட்டமாட்டோம் என்ற நயினார் நாகேந்திரன், அனைவரும் தேசிய கொடியேந்தி ஒழுக்கமாக கட்டுப்பாட்டுடன் அமைதியான முறையில் பேரணி நடைபெறும் என்றும் தெரிவித்தார்.
இதில் எல்லோருமே கலந்து கொள்ள வேண்டும் என்று தான் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இதில் கட்சி பாகுபாடின்றி பிஜேபி கொடி எங்கேயும் நாங்கள் கட்ட மாட்டோம். எங்கேயும் பிரைம் மினிஸ்டர் படத்தை தவிர வேறு யாரும் படமும் நிச்சயமாக இருக்காது. இது அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். கலந்து கொள்கின்ற அனைவருமே தேசிய கொடியேந்தி அமைதியான முறையில் ஒழுக்கமும் கட்டுப்பாடுன்னு வர வேண்டும் என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம்.
தேசிய ஜனநாயக கூட்டணியிலேயே தொடர்வதாக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். 2026 சட்டமன்ற தேர்தல் கூட்டணி குறித்து சென்னையில் ஆலோசனை மேற்கொண்ட அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அனைத்து மாவட்டங்களுக்கும் நேரில் சென்று நிர்வாகிகளின் கருத்துக்களை கேட்டறிய இருப்பதாகவும் தெரிவித்தார். அரசு நிர்வாகத்தில் திமுக தோல்வியடைந்து வருவதாகவும் ஓ பன்னீர்செல்வம் விமர்சித்தார்.
என்டிஏ கூட்டணியில் இன்று வரை இருக்கிறோம், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நிலைமை இப்போது எப்படி இருக்கின்றது தெரியும். ஆகவே பிரிந்து கிடக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட சக்திகள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு. இந்த அரசு நிர்வாகத்தில் திமுக அரசு தோல்வி அடைந்திருக்கிறது அனைத்து நிலைகளில்.
இனி தொடர்வது மாநில செய்திகள். நீட் தேர்வு விலக்கில் தமிழக அரசு உறுதியாக இருப்பதாக மாநில மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சேலம் ஏற்காட்டில் தேசிய சுகாதார இயக்கத்தின் மாநில அளவிலான 2 நாள் கருத்தரங்கை அமைச்சர் துவக்கி வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அரசின் சார்பில் செயற்கை கருத்தரித்தல் மையம் 2 இடங்களில் செயல்பட்டு வருவதாக கூறினார். மேலும் கடந்த 4 ஆண்டுகளில் தமிழகத்தில் மருத்துவ சேவை பல்வேறு வகைகளில் விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். ஆபரேஷன் சிந்தூரில் இந்தியா வெற்றி பெற்றதை கொண்டாடும் வகையில் மூவண்ண கொடி யாத்திரை திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் நடைபெற்றது. ஆரணி கோட்டை மைதானத்தில் அமைந்துள்ள கார்கில் நினைவு தூணில் துவங்கிய மூவண்ண கொடி யாத்திரை ஆரணி புதிய பேருந்து நிலையம், பழைய பேருந்து நிலையம், காந்தி மார்க்கெட் போன்ற முக்கிய பகுதிகள் வழியாக சென்றது. இந்த யாத்திரையில் வியாபாரிகள், விவசாயிகள், வழக்கறிஞர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மகளிர் உரிமைத் தொகைக்கு கூடுதலாக 7 கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் அதனைக் கொண்டு எத்தனை பேருக்கு தமிழக அரசு உரிமைத் தொகையை வழங்கும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். ஒவ்வொரு மையத்திலும் சராசரியாக 100 தகுதியான விண்ணப்பங்கள் பெறப்பட்டாலும் 9 லட்சம் பேருக்கு கூடுதலாக உரிமைத் தொகை வழங்க வேண்டும். ஆனால் அரசு ஒதுக்கியுள்ள நிதியை கொண்டு 9,000 பேருக்கு கூட உரிமைத் தொகை வழங்க முடியாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த மழையால் தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கலுக்கு வினாடிக்கு 1000 கன அடி என்ற அளவில் நீர்வரத்து இருந்தது. இந்நிலையில் கனமழை தொடர்வதால் இன்று நீர்வரத்து வினாடிக்கு 5000 கன அடியாக அதிகரித்துள்ளது. நீர்வரத்து அதிகரிப்பினால் ஒகேனக்கலுக்கு வரும் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியடைந்தனர். அவர்கள் ஐவர்பாணி அருவி உள்ளிட்ட இடங்களில் பரிசலில் பயணிக்கும் போது விழக்கூடிய சாரலில் நனைந்து மகிழ்ச்சியடைந்தனர். பயணிகளின் வசதிக்காக ஷாலிமார் சென்னை சென்ட்ரல் சிறப்பு ரயில் சேவை நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஷாலிமார் ரயில் நிலையத்திலிருந்து மே 19 முதல் ஜூன் 30ஆம் தேதி வரை அனைத்து திங்கட்கிழமை மாலை 6:30 மணிக்கு புறப்படும் இந்த ரயில் மறுநாள் இரவு 11:30 மணிக்கு சென்னையை வந்தடைகிறது. மறுமார்க்கத்தில் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து மே 21ஆம் தேதி முதல் ஜூலை 2ஆம் தேதி வரை அனைத்து புதன்கிழமைகளில் அதிகாலை 4:30 மணிக்கு புறப்படும் ரயில் மறுநாள் காலை 11:20 மணிக்கு ஷாலிமாரை அடைகிறது. இந்த ரயில் ஓங்கோல், நெல்லூர் ரயில் நிலையங்களில் நின்று செல்லும் என்று தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது.
திருச்சி சமயபுரம் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவிலில் அக்னி நட்சத்திரத்தில் அம்பாளின் உக்கிரத்தை தணிக்கக்கூடிய வகையில் பஞ்ச பிரகாரம் விழா விமர்சையாக துவங்கியது. இதனை முன்னிட்டு ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி திருக்கோவில் பட்டாச்சாரியார்கள் வட காவேரியிலிருந்து தீர்த்தம் எடுத்து வந்து யானை மீது கொண்டு சென்றனர். தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு மகா பஞ்சப்பிரகார அபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்பாளை தரிசனம் செய்தனர். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கத்தாருடன் 1,20,000 கோடி டாலர் பொருளாதார ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார். 3 நாள் பயணமாக வளைகுடா நாடுகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள ட்ரம்ப் பல்வேறு முதலீட்டு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு வருகிறார். இந்நிலையில் அமெரிக்காவிற்கும் கத்தாருக்கும் இடையில் மொத்தம் 243.5 பில்லியன் டாலருக்கும் அதிகமான பொருளாதார ஒப்பந்தங்களில் அவர் கையெழுத்திட்டார். இதன் மூலம் போயிங் விமான பாகங்கள் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்டு கத்தார் ஏர்வேஸ் நிறுவனத்திற்கு அளிக்கப்பட உள்ளது. இது ஆண்டுதோறும் 1,54,000 வேலைகள் உருவாக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் எரிசக்தி, பாதுகாப்பு மற்றும் தொழில்நுட்பத் துறைகளிலும் பல்வேறு ஒப்பந்தங்களில் ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். மெக்சிகோவில் தேசிய நெடுஞ்சாலையில் பேருந்தும் லாரியும் மோதிக்கொண்ட விபத்தில் 21 பேர் உயிரிழந்தனர். மத்திய மெக்சிகோவின் பூப்லா ஒக்சாஹா தேசிய நெடுஞ்சாலையில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. இதில் 18 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். 3 பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி பலியாயினர். 10க்கும் மேற்பட்டோர் பலத்த காயங்களோடு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மெக்சிகோவில் சரக்கு லாரிகள் விபத்தில் சிக்குவது கடந்த சில ஆண்டுகளாகவே அதிகரித்து வருகிறது. இந்த ஆண்டின் தொடக்கத்திலிருந்து தற்போது வரையில் நிகழ்ந்திருக்கக்கூடிய சாலை விபத்துக்களில் 60 பேர் உயிரிழந்துள்ளனர். கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகள் இன்றோடு நிறைவு பெற்றன. பீகார் மாநிலத்தில் கடந்த 4ஆம் தேதி இப்போட்டி துவங்கியது. பல்வேறு நகரங்களில் நடைபெற்ற இப்போட்டி இன்றுடன் நிறைவு பெற்றது. பல்வேறு மாநில அணிகள் பங்கேற்று பதக்கங்களை வாரி குவித்தன. போட்டிக்கான பதக்கப்பட்டியலில் 58 தங்கம் உட்பட 158 பதக்கங்களுடன் மகாராஷ்டிரா அணி முதலிடம் வகிக்கிறது. ஹரியானா அணி 39 தங்கம் உட்பட 117 பதக்கங்களோடு இரண்டாம் இடத்தையும், ராஜஸ்தான் அணி 24 உட்பட மொத்தம் 60 பதக்கங்களோடு மூன்றாவது இடத்தையும் பிடித்துள்ளன. 15 தங்கம் உட்பட மொத்தம் 65 பதக்கங்களோடு தமிழ்நாடு அணி ஆறாம் இடத்தில் உள்ளது. இந்நிலையில் கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டியின் நிறைவு விழா கோலாகலமாக தற்போது நடைபெற்று வருகிறது. தாய்லாந்து ஓபன் பேட்மிண்டன் போட்டித் தொடரில் இன்றைய ஆட்டத்தில் இந்தியாவின் ஹூடா, மாளவிகா பன்சோட் ஆகியோர் தோல்வியடைந்தனர். தாய்லாந்து தலைநகர் பாங்காங்கில் இந்த தொடர் நேற்று துவங்கி நடைபெற்று வருகிறது. இன்று நடைபெற்ற மகளிர் ஒற்றையர் பிரிவு ஆட்டம் ஒன்றில் இந்தியாவின் ஹூடா தாய்லாந்தின் சோச்வாங் உடன் மோதினார். இதில் 14-21, 11-21 என்ற நேர் செட் கணக்கில் ஹூடா தோல்வியடைந்தார்.
இதேபோல் மற்றொரு மகளிர் ஒற்றையர் பிரிவு ஆட்டத்தில் இந்தியாவின் மாளவிகா பன்சோட் தாய்லாந்தின் முன்னாள் உலக சாம்பியன் ரஷ்னோக்குடனான அவர் மோதினார். இதில் 12-21, 16-21 என்ற செட் கணக்கில் மாளவிகா பன்சோட் தோல்வியடைந்தார். கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், ஈரோடு உள்ளிட்ட 7 மாவட்டங்களில் நாளை கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தமிழக கடலோரப் பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியும் அந்தமான் கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியும் நிலவுவதால் தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று தெரிவித்துள்ளது. இன்று 2 முதல் 4 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் கூறியுள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை மையம் கூறியுள்ளது. இதனிடையே நெல்லை மாவட்டத்திலும் வெயிலின் தாக்கம் கடுமையாக உள்ளது. தினமும் 100 டிகிரிக்கு மேல் வெப்பம் பதிவாகி வருகிறது. இந்நிலையில் இன்று பிற்பகல் திடீரென்று கருமேகங்கள் சூழ்ந்து கோடை மழை பரவலாக பெய்தது. நெல்லை சந்திப்பு, தச்சநல்லூர், வண்ணார்பேட்டை, கொக்கரக்குளம், பாளையங்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் அரை மணி நேரத்துக்கு மேலாக பெய்த மழையின் காரணமாக சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. கோடை வெயில் வெப்பம் அதிகரித்து வந்த நிலையில் இந்த திடீர் மழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சி நிலவுவதால் மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஆழ்கடல் மீன்பிடிப்பு, கடல் பொருட்கள் ஏற்றுமதி ஆகியவற்றை ஊக்குவிப்பது குறித்து பிரதமர் narendramodi தில்லியில் இன்று முக்கிய ஆய்வு. பாகிஸ்தானிடம் உள்ள அணு ஆயுதங்களின் பாதுகாப்பு குறித்து அமைச்சர் ராஜ்நாத் சிங் கேள்வி. சர்வதேச அணுசக்தி முகமையின் கண்காணிப்பின் கீழ் கொண்டுவர வலியுறுத்தல். இந்தியா பாகிஸ்தான் இடையே மூன்றாம் தரப்பு மத்தியஸ்தம் செய்ய இடமில்லை. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் திட்டவட்டம். 21 நாள் நக்சல் ஒழிப்பு நடவடிக்கையில் காயமடைந்த துணை ராணுவ படை வீரர்களை சந்தித்து நலம் விசாரித்தார் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா. காஷ்மீருக்கான விமான போக்குவரத்து மீண்டும் சீரடைந்தது. அமைச்சர் ராம்மோகன் நாயுடு தகவல்.
உதகை தாவரவியல் பூங்காவில் 127வது மலர் கண்காட்சி தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். ஆன்மீகம், மொழி, பண்பாடு, கலாச்சார ரீதியாக வாழும் படுகர் இன மக்கள் ஆரோக்கியமாக வாழ வாழ்த்து. படுகர் தினத்தையொட்டி மத்திய இணையமைச்சர் எல். முருகன் பதிவு. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கத்தார் பயணம். விமான போக்குவரத்து, எரிசக்தி துறைகளில் 1,20,000 கோடி டாலர் ஒப்பந்தம் கையெழுத்து. கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகள் 158 பதக்கங்களுடன் மகாராஷ்டிரா முதலிடம். 65 பதக்கங்களுடன் 6ஆம் இடம் பிடித்தது தமிழ்நாடு. ஈரோடு, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் உட்பட 7 மாவட்டங்களில் நாளை கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை மையம் தகவல். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. மீண்டும் செய்திகள் இரவு 10 மணிக்கு. வணக்கம்.